ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களது அலுவலக பணிகளில் இந்த வாரம் மிக மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க நண்பர்களே. மேலும் சில பேருக்கு மிகப்பெரிய பதவி, காதலரானவர் அவருடைய தனிப்பட்ட முக்கியமான சில ரகசியமான உணர்வுகளை எல்லாமே இந்த வாரத்தில்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரையிலான தமிழ்ல புரட்டாசி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது தனுசு ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வாரம் எத்தனை கிரக நிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது சனிக்கிழமை புரட்டாசி பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. இரண்டாவது மாற்றமாக அக்டோபர் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. நான்காவது மாற்றமாக அக்டோபர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல புரட்டாசி பதினேழு அன்னைக்கு செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. கடைசி மாற்றமாக அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான ஐந்து விதமான மாற்றங்கள் இந்த வாரத்தில் இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு நீங்கள் நிறைய காரியங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு நிறைய டயர்ட்னஸ் வந்தாலும் விடாப்பிடியாக உங்களது காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. வெற்றி பெறும் வரை நீங்கள் ஓய மாட்டீங்க. எவ்வளவு சோர்வு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. மன உறுதி இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருப்பீங்க. உறுதியோடு இருப்பீங்க நண்பர்களே. இந்த வாரம் நீங்கள் திட்டமிட்டபடி நிறைய விஷயங்கள் நடக்காமல் போகலாம். திடீர்னு உங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய வரலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வருமான பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர் கடன் வாங்கி நிலைமையை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் நிலைமையை சிறப்பாகவே சமாளிப்பீங்க நண்பர்களே. இந்த வாரத்துல இந்த வாரம் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்குங்க. உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை குணமாக்குவதற்கு மாற்று மருத்துவத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்க தினசரி பழக்க வழக்கங்களை மாற்றுதல் செய்யறது மற்றும் உங்களது உணவு பழக்க உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுதல் செய்யறது போன்றவற்றையெல்லாம் தகுந்த சிறந்த ஒரு மருத்துவர் ஆலோசனைகள் மூலமாக நீங்கள் செய்யும் பொழுது உங்களது நோய்கள் ஈஸியாக குணமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணி வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கு நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது திறமை குறைந்து விட்டதா அப்படின்ற மாதிரியான சில குழப்பங்கள் உங்களுக்கு வரலாம். அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து நினைத்து கொண்டு பயத்தை மனசில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. நீங்கள் பிளான் பண்ணுங்க, நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. நீங்க எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத லிஸ்ட் போடுங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும், சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்க திறமைகள் மீது டவுட் வராதுங்க. இந்த வாரம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க தடைகள் எல்லாம் லிஸ்ட் போட்டு ஒவ்வொன்றாக நீங்கள் தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்கி நிலைமையை சமாளிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமைந்த நண்பர்களே. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பிளான் படி நிறைய விஷயங்கள் நடக்காமல் போனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வெற்றிகளும் கிடைக்கும். மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. சரி, வியாபாரம் எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வியாபாரத்துல சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. ஒப்பந்தங்கள் வரும்போது அதன் மூலமாக இன்கம், பண வரவுகளும் உங்களுக்கு வரும், சந்தோஷமும் கூடவே வருங்க. இப்பொழுது நீங்கள் வாடிக்கையாளருடைய திருப்திக்காக அதிகமான உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால ஓய்வின்றி உழைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸும் இருக்கு நண்பர்களே. கூட்டுத்தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் மிக மிக சிறப்பாக புதிய நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியுங்க. அதற்கு உங்களது பார்ட்னர் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய திட்டங்களை உங்களால் வந்து புதிதாக கண்டுபிடிக்க முடியும் நண்பர்களே. புதிதாக ஏதாவது முதலீடுகள் செய்வதற்கு அல்லது புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கும் உங்க கூட்டாளிகள் நீங்கள் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த வாரம் கலைஞர்கள் சில பிரபலமான கான்ட்ராக்ட்லாம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே.
நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி rasi palangal, வார rasi palangal எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க பெறுவீங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சந்தாதாரராக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய திறமைக்கேற்ப அவங்களுடைய உழைப்பிற்கேற்ப நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் நண்பர்களே. ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறது. அது அவரவரது உழைப்பை பொறுத்து அமையும். ஆனாலும் நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்குங்க. திடீர்னு சில பேருக்கு வந்து இடமாற்றங்கள் குறித்த தகவலும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனாலும் சக பணியாளர்களுடைய ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. நீங்க சிறப்பாக உங்களது ஆஹ் அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக என்ஜாய் பண்ணக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலில் அல்லது உங்க அலுவலக பணிகளில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்படும் போது, புதிய முயற்சியில் ஈடுபடும் போது, நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படும் போது உங்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான முயற்சிகளுக்கும் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை அல்லது பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில முன்னேற்பாடுகளை செய்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து கூடி உட்கார்ந்து பேசி உங்களுடைய நெருக்கத்தை வந்து அதிகரித்துக் கொள்ளலாம். நீங்கள் சின்ன சின்ன சுற்றுலா போவது நல்லது நண்பர்களே.
சுற்றுலா செல்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அதன் மூலமாக தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு, ஆறுதல் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை இந்த வாரம் மிகச்சிறப்பாக இனிக்குங்க. நல்ல ஒரு புரிதல் பெறுவதற்காக நீங்கள் கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தட்டையும் பழகும் போது கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும் நண்பர்களே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக நீங்கள் வந்து ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படி அப்படின்னாலும் சரி, ஏதாவது விஷயங்களை டிஸ்கஸ் பண்றீங்கனாலும் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய தகு தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நீங்க கொஞ்சம் நேரம் மேலாண்மையுடன் நேரத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க உட்காந்து பேசுறது நல்லதுங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். இது தவிர வீட்டுக்கு சில அத்தியாவசியமான சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில என்ன இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கு நண்பர்களே. அதனால மாணவர்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வாரம் உங்களுடைய ஆசிரியரின் ஆலோசனைகள் படி நீ நடந்து கொள்வது நல்லது. ஞாபக மறதி பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து சிறப்பாக ஃபாலோ பண்ணி டவுட்டை அப்பப்போ கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறப்பாக ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். மறதியை போக்குவதற்கு நீங்கள் படித்தவுடன் உட்கார்ந்து எழுதி பார்ப்பது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக கல்வி பணி மிக மிக சிறப்பாக மாறுங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அவருடைய உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்துவார். அவருடைய ரகசிய உணர்வுகளை எல்லாம் இப்பொழுது வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களுடைய அன்பு சிறப்பாக வெளிப்படும். உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களுக்கு நிற சிறந்த அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அந்யோன்யம், நெருக்கம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே இந்த வாரம் அமையுது. எனவே காதல் வாழ்க்கை நெருக்கத்துடன் மிக மிக ரொமான்ஸ் மிக்கதாகவே இந்த வாரம் அமையுங்க. சரிங்க, இந்த வாரம் பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானுக்கு நெய் தீபமிட்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே சுக்கிர பகவானை வழிபடுங்கள். இந்த வாரம் மிகச்சிறந்த வாரமாக அமையுங்க. நீங்க எவ்வளவு தடைகள் இருந்தாலும் ஒரு மன உறுதியோடு முயற்சித்து நிறைய காரியங்களை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக அமையுதுங்க. நாட்பட்ட நோய்கள் தீர நீங்கள் கண்டிப்பாக மாற்று மருத்துவத்தை நீங்கள் நாடலாம். உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பிரச்சனைகளை லிஸ்ட் போட்டு ஒவ்வொன்றாக நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன பண நெருக்கடி ஏற்பட்டாலும் கடன் உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா லைக் பட்டனே அழுத்துறது இல்ல, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறது இல்ல. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோட சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போ உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் அப்பதான் உங்களுக்கு தினசரி வார ராசி பலன்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க நண்பர்களே. உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க.
மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க, கருத்துக்களை தெரிவிக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.